Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான ஹோட்டல் ஸ்டைல் மட்டன் சுக்கா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கடைக்கு போய் மட்டன் சுக்கா சாப்பிடும்போது எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும், இதே போல் செய்யணும் அப்படின்ட்டு. ஆனால் சில பேருக்கு இந்த மாதிரி செய்ய வராது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஹோட்டல் டேஸ்ட்லேயே இந்த மட்டன் சுக்கா ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இது ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் அருமையாக இருக்கும். டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் மட்டன் சுக்கா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
Mutton sukka பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் மட்டன் வேக வச்சுக்கலாம். குக்கர் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. எண்ணெயிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அடி பிடிக்காமல் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூளும் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற 3/4 கிலோ மட்டன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ மட்டன் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மட்டன் போட்டுக்கோங்க. நான் 3/4 கிலோ மட்டன் போட்டிருக்கேன். மட்டனையும் போட்டுட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. இப்போ எதுவும் மசாலா போட தேவையில்லை. நம்ம வறுத்து பொடி பண்ணி தான் மசாலா போட போகிறோம். இப்போ வந்து வெறும் எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். உப்பும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி ஃபஸ்ட்டே ஊற்ற வேண்டாம். நல்லா சுருள ஒரு 5 மினிட்ஸ் வதக்கிக்கோங்க. நல்லா மட்டன் சுருள வதங்கினதும் இப்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றாதீங்க, ஏன்னா நம்ம சுக்கா தான் பண்ண போகிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றினா குழம்பு மாதிரி ஆகிடும். இப்போது மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு 6லேருந்து 7 விசில் விட்டுக்கோங்க. குக்கரில் ஒரு பக்கம் மட்டன் வேகட்டும், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மட்டன் சுக்காவுக்கு ஒரு பொடி பண்ணணும். பேன் வச்சுக்கோங்க. 2 டீஸ்பூன் முழு மல்லி போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 6 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க.
2 பிரியாணி இலையை நல்லா சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு பிச்சு போட்டதும் 2 துண்டு பட்டை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. தீயை விட்டுறாதீங்க, நல்லா படபடான்னு பொரியும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பட்டு பட்டுன்னு வெடிக்கும் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணணும். அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு பரபரன்ட்டு பொரியணும். பாருங்கள், சவுண்டு படபட படபடாந்து இந்த அளவுக்கு பொரிஞ்சதும் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சமாக நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நைஸாக நல்லா மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் ஓரம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும்
30 சின்ன வெங்காயம் தோல் எடுத்துட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். 30 சின்ன வெங்காயத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு பண்ணும்போது மட்டன் சுக்கா ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஆனால் டேஸ்ட்டாக வேணும்னா சின்ன வெங்காயம் தான் போடணும். கூடவே 10 முந்திரி போட்டுக்கோங்க. முந்திரி இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, முந்திரி இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக போடணும்னு அவசியம் இல்லை. முந்திரியும் போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. ஏற்கனவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். இப்போது ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். மட்டன் வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு போட்டதுனால நீங்கள் பார்த்து இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டுக்கலாம். இந்த வறுத்தரைச்சி மசாலா போடும்போது ரொம்பவும் கம கமட்டு வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கும் போதே அந்த மட்டன் சுக்காக்கான வாசனை மட்டன் போடாமலே கம கமன்ட்டு இருக்குங்க. வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது. மட்டன் போட்டால் அப்போது எவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நல்லா எண்ணெயிலே போட்டுட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் வந்து நல்லா இந்த மசாலா வாசனை போகட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதும் இப்போது வேக வச்ச மட்டன் தண்ணியை இந்த மசாலாவோடு ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு விட்டுருங்க ஒரு 10 மினிட்ஸு. 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மசாலா வாசனை போயிட்டு நல்லா எண்ணெய் ஓரம் பிரிஞ்சு வந்திருக்கு. உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ வேக வச்ச மட்டனையும் போட்டுக்கலாம். உப்பு வந்து ஆல்ரெடி நம்ம மட்டனில் போட்டிருக்கோம், அதனால் உப்பு செக் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு தேவைப்பட்டதுன்னா மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மட்டனையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காரம் உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போட்ட உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு விட்டுருங்க. மூடி போட்டு விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெய் நல்லா ஓரங்கள் பிரிஞ்சு வந்து கம கமன்ட்டு மணமாக இருக்குது. இப்போ நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், மட்டன் வந்து எவ்வளோ ஒரு ஜூஸியாக நல்லா மட்டனில் மசாலா எல்லாம் ஏறி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போது ஹை ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சுட்டு மூடி எதுவும் போட்டு விட வேண்டாம். மூடி எதுவும் போடாமையே ஒரு ஹை ஸ்பீடில் 5 மினிட்ஸ் இருக்கட்டும். அப்போ தான் வந்து நல்ல ஒரு சுக்கா பக்குவத்தில் கரெக்டாக வரும்.
கண்டிப்பாக இந்த மாதிரி மட்டன் சுக்கா பண்ணும்போது பொறுமை ரொம்ப அவசியம். நல்லா டேஸ்ட்டாக ருசியாக சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக பொறுமை அவசியம். கடகடன்ட்டு பண்ணிட்டீங்கன்னா அந்த மட்டன் சுக்காக்கான அந்த கரெக்டான பக்குவம் வராது. 5 மினிட்ஸ் ஹை ஸ்பீட்லேயே இருக்கட்டும். இடையில இடையில அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கோங்க. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது நல்லா ஒரு வாட்டி கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போவே ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் மறுபடியும் மூடி போட்டு விட்டுட்டு அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா மட்டனில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கிளறி கொடுத்துட்டு வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இந்த சூப்பரான மட்டன் சுக்காவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. நல்ல மட்டனில் மசாலா ஏறி செமையாக கம கமன்ட்டு வாசனையாக இருக்குங்க. சுட சுட இந்த மட்டன் சுக்கா சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவும் அருமையாக டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஹோட்டல் ஸ்டைல்லையே சாப்பிட்டா மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.